طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داعي أيها المبعوث فينا جئت بالأمر المطاع.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في Quran الحميد: بسم الله الرحمن الرحيم. قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني. وقال النبي صلى الله عليه وسلم: الدين النصيحة، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்திருப்பான். ரப்பினுடைய மேலான ரிதாவை பொருத்தத்தை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் குடும்பத்தினர்களையும் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வார். கண்ணியமிக்க முஃமினீன்களே, Quran ஷரீஃப் நமக்கு சொல்லக்கூடிய உபதேசங்களிலே ஒன்று, தேவையான நேரத்தில் தகுந்த அறிவுரைகளை பிறருக்கு வழங்குவது ஒரு தீனின் அடையாளம். தேவையான அறிவுரைகள், நசீகத்துகளை பொருத்தமான நேரத்தில் மற்றவர்களுக்கு வழங்குவது, சொல்வதென்பது அவன் தீனுடையவன் என்பதற்குண்டான அடையாளம். அத்தீனு அன் நசீஹா, தீன் என்று சொன்னாலே நசீகத்து தான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு. தீன் என்று சொன்னா அது நசீகத்து தான் என்று சொன்னார். அதனாலே மற்றவர்களை அவருடைய நிலை அறிந்து சீர்திருத்தத்திற்காக நன்மையான காரியங்கள் அவர்களிடத்தில் உண்டாகுவதற்கும் அது நிலைப்பதற்கும், தீமையான செயல்கள் காரியங்கள் அவர்களிலிருந்து நீங்குவதற்கும் இல்லாமல் ஆகுவதற்கும் பொருத்தமான உபதேசங்களை நம்முடைய மக்களாகட்டும், குடும்பமாகட்டும், நம்முடைய தொடர்புள்ளவர்களாகட்டும், தொடர்பு இல்லாதவர்களாக ஆகட்டும், அவர்களை சீர்திருத்துவது என்பதுதான் மார்க்கத்தினுடைய பிரதானமான ஒரு காரியம் என்பதை Quran நமக்கு சொல்லி காண்பிக்கிறார். நபிமார்கள் பலரும் சொன்ன செய்தி அல்லாஹ் Quran இலே சொல்கிறான். நான் உங்களுக்கு அனலக்கும் நாசிஹன் அமீன், உங்களுக்கு நன்மையை நாடுபவனாக, நன்னம்பிக்கையாளனாக, உபதேசிப்பவனாகத்தான் உலகத்தில் வந்திருக்கிறேன் என்று நபிமார்கள் பலரும் சொன்னார். ஹதரத் சையதுனா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய சொல் பிரபலமானது Quran இல் இருக்கிறது. இன்னன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததான், என்னால் முடிந்தவரை நான் நன்மையை நாடுவேன், மற்றவர்களிடத்தில் சீர்திருத்தத்தை உண்டாக்குவேன், மற்றவர்களை எல்லாம் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானவர்களாக மாற்றுவதற்கு முயற்சி செய்வேன் என்பதுதான் ஹதரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய சொல்லின் கருத்தாக Quran நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. ஆனால் நாம் வாழக்கூடிய இந்த காலம், என்பது, இந்த காலத்துல உபதேசமெல்லாம் அதுக்கெல்லாம் இடம் இல்லைங்க. இந்த காலத்துல உபதேசமெல்லாம் அதுக்குண்டான இடம் இல்லை. ஒரு பெரிய ஆட்களா இருந்தா கூட உபதேசமெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றான் இந்த காலகட்டத்துல. எனக்கு ஏதாவது உபதேசமெல்லாம் பண்ணிடாதீங்க என்று சொல்லக்கூடிய அளவிற்குண்டான ஒரு காலகட்டம். இன்னும் சொல்ல போனால் அவனுடைய மனித உரிமைகளில் குறுக்கிடுவதாக, ஏதாவது உபதேசம் பண்ணா மனித உரிமைகளில் குறுக்கிடுவதாக, பிற்போக்குத்தனமாக அவருடைய சுய உரிமையில் நாம் கை வைப்பதாக நினைக்கக்கூடிய அளவிற்குண்டான ஒரு காலகட்டமாக மாறுகிறது. சொல்ல போனால் இப்படி ஒரு காலம் வந்து விடலாமோ, யாருடைய தீமைகளை பற்றியும் காலப்போக்கில் தீமையை தடுப்பதற்குண்டான நல்ல உபதேசங்கள் அதற்குண்டான ஒரு சூழலே இல்லாமல் ஆகிவிடுமோ என்று கருதக்கூடிய அளவிற்குண்டான நிலை. பாவங்களை பகிரங்கமாக ஒரு இடத்தில் செய்யப்பட்டாலும் கூட இந்த காலத்துல எல்லாம் பெரியவங்க அதை கடந்து போக மாட்டாங்க, அதை கடந்து போக இயலாது. அவருக்குண்டான நசீகத்தை அல்லது அதை பார்த்து இவர் ஒன்று செய்யாமல் சொல்ல மாட்டார், சொல்லாமல் இருக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு நிலை அருமையானவர்களே. அதனாலே உபதேசம் என்பதும் மற்றவர்களுக்கு நன்மையை நாடக்கூடிய காரியத்தை செய்வதென்பதும் ஒரு முஃமினுடைய, ஒரு மனிதனுடைய தீனின் அடையாளம் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. சிங்கப்பூரில் பணி செய்த ஒரு சகோதரர் அவர் சொன்னார், நான் அங்கே நடந்த ஒரு சம்பவத்தை. ஒரு ஆள் தன்னுடைய பிள்ளைக்கு, தன்னுடைய மகளுக்கு உபதேசம் பண்ணார். ஏமா இப்படி இருக்கக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது என்று தொடர்ந்து உபதேசங்களை செய்து கொண்டிருந்த காரணத்தினாலே அந்த பிள்ளை தகப்பனாருக்கு எதிராக கோர்ட்டுக்கு போயிடுச்சு.
கோர்ட்ல வழக்கு போயிடுச்சு. இவர் எனக்கு ஒரே தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கிறார், ஒரே உபதேசம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, என்னை பல வகையிலே உபதேசத்தின் வழியாக தொந்தரவு கொடுக்கிறார் என்று கோர்ட் அந்த விஷயத்தை ஆராய்ந்து கோர்ட்டு தீர்ப்பு சொன்னது, இனிமேல் நீ அவரோடு சேர்ந்து வாழவான, தனியா நீ வாழணும், தனியா வாழ்வதற்கு உனக்கு உரிமை இருக்கிறது, உன்னுடைய எல்லா விதமான செலவுகளுக்கும் உன்னுடைய தகப்பனார் கொடுப்பதும் கடமை. அதனால இந்த உபதேசத்தினாலே குடும்பத்தினுடைய அந்த பிரிவும் அதற்கவே தகப்பனாருக்கு ஒரு தண்டனை போல அவருக்கு அதற்குண்டான செலவுகளை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று கூட கோர்ட்டு தீர்மானிக்கக்கூடிய அளவிற்குண்டான ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ். அருமையானவர்களே, அதனால இந்த மார்க்கத்தை பொறுத்தவரையிலே அல்லாஹு தாலா வெற்றிக்குரிய வாழ்க்கைக்கு 4 அம்சம்னு Quran சொல்லுது. வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர். மனிதன் தோல்வியிலும் நஷ்டத்திலும் இருக்கிறான். 4 அம்சங்கள் உழைத்தவர்கள், 4 அம்சங்கள் கொண்டவர்களை தவிர ஈமான் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். சாலிஹான அமல்களை அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி செய்ய வேண்டும். ஒருவருக்கொருவர் நன்மையை பரிமாறிக்கொள்ள வேண்டும். ஒருவருக்கொருவர் நல்ல உபதேசங்களை செய்து கொள்ள வேண்டும். அதே போல் வாழ்க்கையிலே நெருக்கடியிலே சவுறு செய்யக்கூடிய இந்த 4 தன்மையும், ஈமானும் சாலிஹான அமலும் உபதேசமும் அது மாதிரி வாழ்க்கையிலே பொறுமையும் இருக்கக்கூடிய தன்மை வந்து விடுமானால் அதுதான் வெற்றிக்குரிய வாழ்க்கையும் வெற்றிக்குரிய அம்சங்களும் என்று Quran சொல்லக்கூடிய அளவிற்கு உபதேசத்தை பற்றி அந்த அளவுக்கு Quran நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. ஆனால் உபதேசம் செய்யறது ஈஸி. காலம் அறிந்து, இடம் அறிந்து, சூழல் அறிந்து, நபர்கள் அறிந்து, பக்குவமாக கண்ணியமாக, அது ரொம்ப முக்கியம். அதையும் Quran பல இடங்களிலே வலியுறுத்துகிறது. உபதேசங்கிறது 4 பேருக்கு முன்னால் ஒரு ஆளை கேவலப்படுத்துற மாதிரி செய்யக்கூடாது. குற்றமே செய்திருந்தாலும், குறையே செய்திருந்தாலும், தவறை செய்திருந்தாலும் 4 பேருக்கு முன்னால் அவரை ஃபலியத்துப்படுத்துவதை போல, இழிவுபடுத்துவதை போல் ஒரு காரியத்தை செய்தோம் என்று சொன்னால் நாம் தான் கேவலப்பட்டு நிற்போம். அதனால உபதேசம் என்பது சூழல் அறிந்து, நபர் அறிந்து. சில பேருக்கு சில இடத்துல உபதேசமே பண்ணக்கூடாது. சில சில நபர்களுக்கு, அதாவது தமிழ்ல கூட ஒரு சொல்லடை உண்டு. இந்த துக்கணாங்குருவி இருக்குது, துக்கணாங்குருவி அழகா வீடு கட்டி கூடு கட்டி வாழும். துக்கணாங்குருவியினுடைய கூட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். அது உள்ள போய் நுழையிறதுக்கு ஒரு தங்குறதுக்கு ஒண்ணு, அதுக்கடுத்து பெட்ரூம் ஒண்ணு தனியா, இப்படியெல்லாம் அமைச்சிருக்கும். துக்குணாங்குருவியினுடைய அந்த கூடு அந்த அழகா இருக்கும். இந்த தூக்குனாங்குருவி ஒரு தடவை மழை காலம், அந்த மழையில ஒரு அடியில, தமிழ் கண்ணியில ஒரு அடி வருகிறது. வானரும் மழை தனியில் நனைய, குரங்கு ரொம்ப மழையில் நனைஞ்சுக்கிட்டே இருந்துச்சான். வானரும் மழை தனியில் நனைய தூக்கனும் தான் ஒரு நெறி சொல்ல, தூக்குனாங்குருவி சொல்லிச்சான். மாதிரி ஒரு மழை நேரம் வந்துச்சுன்னா ஒதுக்குறதுக்கு ஏதாவது கூடு வீடு கட்டி உட்கார வேண்டியதுதானே, இப்படி மழையில் நனைஞ்சுக்கிட்டு அலையிறியன்னா அப்படின்னு இது உபதேசம் பண்ணுச்சான் தூக்குனாங்குருவி அந்த குரங்குக்கு. வானரும் மழை தனியில் நனைய தூக்கனும் தான் ஒரு நெறி சொல்ல தாண்டி பெய்த்திடும். உடனே அந்த குருவி, அந்த குரங்கு கோபம் வந்து இதனுடைய கூட்டம் அப்படியே பிச்சு எரிஞ்சிருமா.
உடனே அதனுடைய கூட்ட பிரிச்சு எரிஞ்சிடும். அதனால உபதேசம் பண்றது இருக்கிறதே எல்லா நேரமும் எல்லா நபர்களுக்கும் எல்லா இடத்துலையும் செய்ய முடியாது. சூழல் அறிந்து செய்ய வேண்டும், சூழல் அறிந்து செய்ய வேண்டும். ஞானமும் கல்வியும் நவீன நூல்களும் ஈனர்க்கு உரைத்திடல் இடர் தருமேன்னு சொல்லுவாங்க. நல்ல விஷயமா இருந்தாலும் சரிதான், நல்ல உபதேசமா இருந்தாலும் சரிதான், ஆனால் மட்டமான ஒரு நிலையில இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் உபதேசம் செய்வது அந்த இடத்தில் பொருத்தமில்லை என்று சொன்னால் அதை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். அது மாதிரி உபதேசம் என்பது பக்குவமாக சொல்ல வேண்டும், கண்ணியமாக சொல்ல வேண்டும். இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு ஆள் உதவி செய்துகிட்டு இருக்கிறதுக்கு பார்த்தாங்க. ஒரு ஆள் உதவி செய்துட்டு இருக்கிறார், அவர் உதவ கூடாதுன்னு தெரியுது இவங்களுக்கு. அவர் உதவு கண்டிப்பா கூடாது, ஏன்னா கழுக வேண்டிய அளவுக்கு உண்டான நிலையில கழுகப்படல, அது கழுகலைன்னா உதவ கூடாது, உதவு கூடலைன்னா தொழுக கூடாது. எனவே உதவு கூடாதுன்னு நல்லா தெரியுது. ஆனா இமாம் ஹசன் தான் சின்ன பிள்ளை, அவர் பெரிய ஆளு, அவர் வயதிலே மூத்தவர், பெரியவர். இமாம் ஹசன் தான் சொன்னாங்களாம், நீங்க வயசுல பெரிய ஆளா இருக்கிறீங்க, நான் உதவி செய்யறேன், சரியா செய்யறேன்னா நீங்க பாருங்க. அவர் தலைவர் ஆக்கியாச்சு. சொன்னாங்களா, நான் உதவி செய்யறேன், நீங்க என்னோட வயசுல பெரிய ஆளா இருக்கிறீங்க, நான் சரியா செய்யறேன்னான்னு பாருங்க. உடனே அவர் சரி, இவர் நடுவரா இருக்க, அவர் பொறுப்பாளரா இருக்குன்னா சரி செய்ய செய்ய பார்த்தாலும், தம்பி நீ உபதேசம் கேட்கிற ஆள் மாதிரி தெரியல, உபதேசம் சொல்ல வந்த ஆள் மாதிரி தெரியுதுன்னா. நான் தான்பா குறையா செய்த, நீ ரொம்ப கரெக்டா செய்யற, நீ ரொம்ப சரியா தான் செய்யறேன்னு சொன்னான். சில சூழல்களை அறிந்து பக்குவமாக சொல்ல வேண்டும். ஹாரூன் ரஷீத் பாதுஷா ஒரு தப்பு பண்ணிட்டாரு. அந்த சபையில் இருந்த ஒரு பெரிய ஆளும் எழுந்திருச்சு அவரை கண்டிச்சு சொன்னாராம், மன்னரா இருந்தால் விட முடியுமா, நீங்கள் செய்த தவறு என்று கண்டித்தார். ஹாரூன் ரஷீத் பாதுஷா சொன்னாரா, சரிதான், எந்த இடத்திலும் சத்தியத்தை சொல்வது பொருத்தமானது, தேவையானது, இந்த சபையிலே கூட சொன்னீர்கள். ஆனால் Quran ஒரு உபதேசம் செய்கிறதே, உங்களை விட சிறந்த ஒரு மனிதரை என்னை விட மோசமான ஒரு ஆளுக்கு அல்லாஹ் அனுப்புனா, அனுப்பும் பொழுது அல்லாஹ் சொன்னா, ஃபகூலா லஹு கௌலன் லையினா, நளினமான மிருதுவான நல்ல வார்த்தைகளை பக்குவமா சொல்ல வேண்டியதான்னு நல்லா சொன்னான். உங்களோட சிறந்த ஆளுன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம், என்னோட மோசமான அண்ணன் ஃபிரௌன். மூசா அலைஹிஸ்ஸலாமை ஃபிரௌனிடத்தில் அல்லாஹ் அனுப்பினான். அனுப்பும் பொழுது அல்லாஹு தாலா சொல்லி அனுப்பினான், ஃபகூலா லஹு கௌலன் லையினா, நளினமான சொல்லை, மிருதுவான சொல்லை, அந்த இடத்திலே கண்ணியமான பயன்படுத்தக்கூடிய அப்படி சொல்லை பயன்படுத்த வேண்டுமே அல்லாது கடின சொல்லை பயன்படுத்தக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றானே. நீங்க மூசாவோட கூடுனாலும் இல்ல, நான் ஃபிரௌனோட மோசமான ஆளும் இல்ல, பக்குவமா சொன்ன என்னன்னு கேட்டான். அதனால உபதேசம் செய்வது என்பதை மார்க்கம் மிக வலியுறுத்துகிறது, மிக மிக வலியுறுத்துகிறது. அது தீனுடைய அம்சமாக இருக்கிறது. ஆனால் அதை சொல்வதற்குண்டான ஒரு பக்குவம், அதை சொல்வதற்குண்டான ஒரு நிலை, சூழல் அறிந்து அவருடைய கண்ணியம் குறையாது சொல்ல வேண்டும் என்பதையும் மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் அதே நேரத்திலே இந்த உபதேசம் முழுமையாக பலன் அளிக்க வேண்டும் என்று சொன்னார், ஒரு உபதேசம் முழுமையாக பலன் அளிக்க வேண்டும் என்று சொன்னார், ஒரு சீர்திருத்தம் சீராக ஆக வேண்டும் என்று சொன்னார், அது தன்னிலிருந்து தொடங்க வேண்டும்.
தன்னிலிருந்து தொடங்க வேண்டும். ஊருக்கு போற உபதேசம் தமிழகத்தில் பிரபலமான ஒரு எழுத்தாளர் சொல்வார், நீங்க எழுத்த படிங்க, என்ன பார்க்காதீங்கன்னு சொல்வார். நீங்க எழுத்து அவ்வளவு தத்துவமா இருக்கும், ஆனா என்ன பார்க்காதீங்கன்னு சொல்வார். அப்படி அல்ல, சீர்திருத்தம் சீராக வேண்டும் என்று சொன்னால் அது தொடங்கப்படுவது தன்னிலிருந்து சொல்வாங்க. Quran ஷரீஃப் பல இடங்களை சொல்கிறது. மன் அமில சாலிஹன் ஃபலினஃப்ஸிஹி, யார் நல்ல அமல் செய்கிறார்களோ அவருக்குத்தான் பலன். என்ன அல்லாஹ்வுக்கு பலன் உண்டாகிறது அல்ல, அல்லாஹ் கீர்த்தியை உயர்த்துறது அல்ல. மன் அமில சாலிஹன் ஃபலினஃப்ஸிஹி, Quran ஃபலி நஃப்ஸிஹி ஃபலி நஃப்ஸிஹி ஃபலி நஃப்ஸிஹி என்று பல விஷயங்களை சொல்கிறது. ஒமன் ஷக்கர ஃபஇன்னமா யஷ்குரு லினஃப்ஸிஹி, யார் நன்றி செலுத்தி வாருகிறானோ அந்த நன்றியினுடைய பலன் அவருக்குத்தான், அதனுடைய பலன் என்பது அவருக்குத்தான். ஒமன் ஜாஹத ஃபஇன்னமா யுஜாஹிது லினஃப்ஸிஹி, யார் நல்ல காரியத்தில் முயற்சி செய்கிறாரோ அதனுடைய முயற்சியினுடைய விளைவு அவருக்குத்தான். Quran பல இடங்களில் சொல்கிறது. ஒமன் யப்ஹல், யார் கஞ்சத்தனமாக வாழ்கிறானோ ஃபஇன்னமா யப்ஹலு அன் நஃப்ஸி, அந்த கஞ்சத்தனத்தினுடைய பாதிப்பு அவனுக்குத்தான். கஞ்சத்தனமாக வாழ்ந்தால் அல்லாஹ் தஆலா அதனுடைய பாதிப்பு அவனுக்குத்தான். ஒமன் நகத ஃபஇன்னமா யன்குசு அலா நஃப்ஸி, ஒரு சத்தியத்தை, ஒரு வாக்குறுதியை, ஒரு ஒப்பந்தத்தை மீறினால் அதனுடைய விளைவும் அவனுக்குத்தான். அல்லாஹ் Quran இலே அவனுக்குத்தான் அதனுடைய விளைவு என்பதும் உயர்வு என்பதும். ஒரு காரியத்தினுடைய நன்மையான காரியங்களை செய்தால் அதனுடைய உயர்வும், ஒரு தீமையை செய்தால் அதனுடைய கெட்ட விளைவும் அவனுக்குத்தான். மற்றவங்களுக்கு நஷ்டத்தை உண்டாக்கிறோம் நம்ம நினைக்கிறோம், அல்ல அல்ல, அதனுடைய விளைவு உனக்குத்தான். தீதும் நன்றும் பிறதர வாரான்னு சொல்லுவாங்க, அது அதனுடைய விளைவு நமக்குத்தான் வந்து சேரும் என்பதை Quran பல இடங்களில் சொல்லி காண்பிக்கிறது. ஒமை யக்ஸிபு இஸ்மன் ஃபஇன்னமா யக்ஸிபு அலா நஃப்ஸி, ஒரு பாவத்தை செய்கிறானா அந்த பாவத்தினுடைய விளைவு அவனுக்குத்தான், அவன் தலையில் தான். ஒமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா ஒமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, ஒரு சின்ன தீங்கை செய்தாலும் அதனுடைய விளைவு அவனுக்குத்தான் என்று அல்லாஹ் தஆலா Quran ஷரீஃபிலே பல இடங்களில் சொல்கிறான். எனவே உபதேசம் என்பதும் உபதேசிப்பவர் என்பதும் அந்த உபதேசத்தை நல்ல காரியத்தை சொல்கிறாரா தன்னிலிருந்து தொடங்க வேண்டும். தீமையை தடுக்க வேண்டும் என்று சொல்கிறாரா அந்த தீமை தன்னில் இல்லாமல் ஆக வேண்டும். அவரிலிருந்துதான் உபதேசம் என்பது தொடங்க வேண்டும். அது மாதிரி அது உளப்பூர்வமாக இருக்க வேண்டும். நாம் நம்முடைய பெருமையை காட்டுவதற்காக, நாம் பெரிய பேச்சாளர் என்று காட்டுவதற்காக, அது உலகாதாய நோக்கத்திற்காக வேண்டி நாலு பேருக்கு முன்னால் எழுந்திருச்சு பேசும் பொழுது தன்னைத்தானே பெருமையாக நினைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கக்கூடாது. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க சொர்க்கம் போகணும், அவங்க அந்தஸ்து உயரணும், வாழ்க்கையில சீராக வேண்டும் என்ற உயர்வான நிலையிலே பிறருக்காக ஹைருன்னாஸ் மையன் நாஸ், மற்றவர்களுக்கு பயனுள்ளவராக வாழக்கூடிய வாழ்க்கை தான், அந்த வாழ்க்கைக்குரியவர் தான் சிறந்த வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். இமாம் அப்துல் வஹாப் ஷாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு கற்பனையான உபதேசம் தான், அவங்களுடைய நூலில் ஒரு செய்தி எழுதுவாங்க. ஒரு நாள் ஒரு ரெண்டு நாய் முனாதரா செய்துச்சான், தர்க்கம் பண்ணிச்சான். தெருநாயும் வேட்டை நாயும்.
கது தனாதர கல்பு சூகி ஓ கல்பு சைத். ஒரு ரெண்டு நாய்கள் தனக்கு மத்தியில தர்க்கம் பண்ணிச்சான். அவ அந்த தெருல உள்ள நாய் சொல்லிச்சான், நீ வந்து பெரிய ஆட்கள்ல தான் நீ இருக்கிற, அவங்களுடைய நிலையை தான் பாக்குற, அங்க போய் உட்கார்ந்து இருக்கிற, தெருல கிடைக்கிற இதான் சாப்பிட்டு போதுமாக்கிற வேண்டியதானே, நீ இப்படி ஒரு ராஜ வாழ்க்கை வாழறன்னு உனக்கு ஆசை, அதனால நீ மேம்பட்ட ஆட்கள் இடத்துல தான் நீ இருக்கிறாய், நான் பாரு தெருல கிடைக்கிறத எடுத்து சாப்பிட்டுட்டு என் காலத்தை கழிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லி தெரு நாய் வேட்டை நாய் இடத்துல சொல்லிச்சு. வேட்டை நாய் சொல்லிச்சான், நான் வந்து பெரிய ஆட்கள்கிட்ட இருந்தாலும், பெரிய இடங்கள்ல இருந்தாலும், பெரிய அதிகாரிகளிடத்தில் இருந்தாலும் நான் எனக்கா வாழ்றது இல்லை. என்னை வேட்டைக்கு அனுப்புனா விஸ்வி சொல்லி அவங்க அனுப்புனாங்கன்னா என்னை அனுப்பிய நிலையில அந்த வேட்டை பொருளை பிடித்துட்டு வந்து நான் தொடவே மாட்டேன், அதை அப்படியே கொண்டு வந்து கையில கொடுத்துருவேன், அதை அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருவேன். நான் உழைப்பதும் பாடுபடுவதும் மற்றவர்களின் நன்மைக்கு. அதனாலதான் அல்லமூனி வாக்கரமூனி வாஜலசூனி அலா ஃபிராசியும், என்னை கண்ணியப்படுத்துறாங்க, என்ன அவங்க மேன்மையா நினைக்கிறாங்க, அவங்களுடைய பெட்ல கூட என்ன உட்கார வைக்கிறாங்க. நான் மட்டமான அற்பமான ஒரு பிராணியாக இருந்தாலும் கூட. ஆனால் நீ எந்த காரியத்தை செய்தாலும் சுயநலம் மட்டும்தான் உனக்கு, மற்றவருடைய எந்த நன்மையும் நீ நாடுறது இல்லைங்கிறனாலதான் நீ அடி வாங்குற, அதனாலதான் நீ அடி வாங்குறேன்னு சொல்லி ஒரு முனாதரா செய்ததான் ஒரு கற்பனையை இமாம் ஷஹரானி ரஹ்மத்துல்லாஹி சொல்வார். அதனால யாருக்கு நம்ம உபதேசம் பண்ணாலோ அவங்க நல்லா இருக்கணும், அவருடைய வாழ்க்கை சீராக வேண்டும், அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும் என்று அப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் உபதேசம் இருக்க வேண்டுமே அல்லாது நம்முடைய பெருமையையும் கீர்த்தியையும் காட்டுவதற்காக, அல்லது நான் பெரிய அறிவாளி என்று சொல்வதற்காக வேண்டி, அல்லது அதை கொண்டு வெறும் அற்பமான நோக்கங்கள் இருக்குமானால் அதனுடைய பயன்பாடு ஒழுங்கானதாக இருக்காது என்று மார்க்கம் சொல்கிறது. அருமையானவர்களே, உலகத்தில் எல்லோரும் எல்லா மேன்மையையும் பெற்றவர்களாக எல்லா காலத்திலும் வாழ வேண்டும். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, ஒரு காலம் வரும், செய்யத்தி அலன்னாசி ஜமானுன், இப்படி ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்தில் வாழக்கூடிய மூமின்கள், அந்த காலகட்டத்தில் வாழக்கூடிய மூமின்கள் முஸ்லிம்கள், உங்களில் ஒருவருடைய 50 பேருடைய நன்மை அவருக்கு கிடைக்கும் சொன்னாங்க. சஹாபாக்கள்ல 50 பேர், அந்த 50 பேருடைய நன்மை அவருக்கு கிடைக்கும். சஹாபாக்களுக்கு ஆச்சரியமா போச்சு. என்ன காலத்தால் சிறந்தவர்கள் அவர்கள் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தவங்க, வஹி இறங்குது, எல்லாம் ஏதாவது ஒரு மாற்றம் இருந்தா வஹி வந்துடும், ஒரு தவறு செய்தால் கண்டித்து வஹி வந்து விடும், நன்மை செய்தால் பாராட்டி வஹி வந்து விடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க முன்னால் நடக்கிறதும் தெரியும், அவங்களுக்கு பின்னால் உள்ளதும் தெரியும், காலகட்டத்தில் உள்ளதும் தெரியும்.
இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலே உலகத்தில் சஹாபாக்கள் தான் ஹைருன் நாஸ், நபிமார்களுக்கு பின்னாலே ஆக சிறந்தவர்கள் நாமும் நம்பி இருக்கிறோம். அந்த சஹாபாக்களை பார்த்து ரசூல் சொல்றாங்க, பின்னால் ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்தில் பரிசுத்தமான முறையிலே தன்னுடைய சீர்திருத்தத்தோடு வாழக்கூடிய ஒரு மனிதர் நன்மையான காரியத்தை செய்கிறார், செய்ய வைக்கிறார், தீமையிலிருந்து தான் விலகுகிறார், விலக வேண்டும் என்று பக்குவமாக அவர் உபதேசிக்கிறார். இதுபோல் உள்ள ஒரு சீர்திருத்தமான ஒரு காலகட்டத்திலே வாழக்கூடிய அந்த மனிதர், தன்னை பேணி வாழக்கூடிய அந்த மனிதருக்கு 50 பேருடைய கூலி கிடைக்கும்னு சொன்னாங்க. சஹாபாக்களுக்கு ஆச்சரியமா போச்சு. சஹாபாக்களுக்கு பெரிய ஆச்சரியமா போச்சு. ஒரு சஹாபி எழுந்திருச்சு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அஜுரு ஹம்சீன மின்னா அவ் அஜுரு ஹம்சீன மின்ஹும், அந்த காலகட்டத்துல வாழ்ற ஒரு 50 பேருடைய கூலி ஒரு ஆளு கிடைக்குமா, அல்லது எங்கள்ல உள்ள 50 பேருடைய கூலி அவர் கிடைக்குமா? அந்த காலகட்டத்துல வாழ்ந்த ஒரு 50 பேர், அந்த 50 பேருடைய கூலி இந்த ஒரு மனுஷனுக்கு. ஏன்னா இவர் நல்ல மனுஷனா இருக்கிறார், ஒழுக்கமா வாழ்றார், நன்மையான காரியங்களை இஹ்லாசோடு செய்கிறார். எனவே அந்த காலகட்டத்தில் வாழக்கூடிய 50 பேருடைய நன்மை இவர் ஒரு ஆளுக்கா, அல்ல எங்களுக்கா நாயகமே, எங்கள்ல இருந்து 50 பேரான்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பல் அஜுரு ஹம்சீன மின்கும், உங்கள உள்ள 50 பேருடைய கூலி தான் அந்த ஒரு ஆளு கிடைக்கும்னு சொல்றேன். நான் ஒன்னும் அந்த நிலையை சொல்லல, அந்த காலகட்டத்தில் வாழ்றவங்களை சொல்லல, உங்களில் உள்ளவர்களில் 50 பேருடைய அந்த கூலி அந்த ஒரு ஆளு கிடைக்கும். காரணம் என்னன்னா, நபியை பார்த்திருக்க மாட்டாங்க, அவங்க வேதம் இறங்குவதை பார்க்கவில்லை, வஹியை காணவில்லை, எல்லாம் நம்பிக்கை தான், எல்லாம் நம்பிக்கை. சல்லா சொல்லிட்டு காரணம் சொன்னாங்க, இன்னக்கும் சதஜிதூன அலல் கைரி அவானா, நீங்கள் பல்வேறு விதமான கைர்களை உங்களுடைய காலகட்டத்தில் நேரடியாக பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள், கண்டு கொண்டிருக்கிறீர்கள். ஏதாவது ஒண்ணுன்னா உடனே வஹி வந்துருத எல்லாவற்றையும். ஆனால் ஓஹும் லா யஜிதூனஹா, அவர்கள் அந்த கைரை எல்லாம் பெற்றிருக்க மாட்டார் என்றால் அதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய சொல்கிறார்கள், அவங்க நபியை பார்த்ததில்லை, Quran இறங்கினதை பார்த்ததில்லை, வஹியினுடைய நிலைகளை பார்த்ததில்லை, ஆனாலும் கூட ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்கிறார்களே, அவர்களுக்கு தான் உங்களிலிருந்து உண்டான 50 பேருடைய கூலி அவங்களுக்கு கிடைக்கும் சொல்லி கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சு. அருமையான பெருமக்களை, Quran இன்றைய காலகட்டம் எந்த காலகட்டம் மாறி வந்தாலும் சரி, நாம் உபதேசிப்பதை நம்முடைய மக்களுக்கோ, Quran ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா லுக்மான் அலைஹிஸ்ஸலாமை சொல்கிறான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் வஹுவ யஇதுஹு, உபதேசம் செய்தார்கள் என்று சொல்கிறார். அதனாலே உபதேசம் என்பது பக்குவமாக, கண்ணியமாக, மற்றவர்களுடைய புண்படாத முறையிலே, அதே நேரத்தில் அவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலையிலே எண்ணத்தோடு நளினமான நல்ல வார்த்தைகளை சொல்வது என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கும். நம் கண் முன்னால் நடக்கக்கூடிய தவறுகளை நாம் பக்குவமாக அவர்களுக்கு சொல்வது, காரியங்களை தீமை அவர் நல்ல காரியங்களை செய்யாமல் இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவருக்கு அந்த நன்மையான காரியங்களின் மீது பிரியத்தை உண்டாக்கக்கூடிய நிலை.
அப்படி ஒரு காரியத்தை செய்து வாழ்வது என்பது ஒரு முஃமினான மனிதனுடைய தீனின் அடையாளம் என்று Quran ஷரீஃபிலையும் அல்லாஹ் தஆலா அவனுடைய கருத்தில் சொல்கிறான். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அத்தீன் வன் நஸீஹா, தீன் என்பதே உபதேசிப்பதுதான் என்று தங்களுடைய அருள் உரையிலே சொல்லி காண்பிப்பார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தமான மனிதர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. நம்முடைய கடந்த காலங்களில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்துவிட்ட குற்ற குறைகளை எல்லாம் கருணையும் இரக்கமுள்ள ரப்பு அவைகளை எல்லாம் மன்னித்து நமக்கு நீண்ட ஹயாத்தையும் நிறைவான ஆஃபியத்தையும் தந்து அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய ஒரு உன்னதமான வாழ்க்கையை, மேன்மைக்குரிய ஒரு வாழ்க்கையை, இஹ்லாஸான முறையிலே நல்ல அமல்களை செய்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை, தீமைகள் அனைத்திலிருந்து விலகி வாழக்கூடிய உன்னதமான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி அருள்வானாக. உன்னுடைய கருணையினால் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.